நாவுக்கரசர் தேவாரம், திருநாகேஸ்வரம் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். தாயவனை வானோர்க்கும் ஏனோர்க்கும் தலையவனை மலையவனை உலகமெல்லாம் தாயவனை வானோர்க்கும் ஏனோருக்கும் தலையவனை மலையவனை உலகமெல்லாம் ஆயவனை சேயவனை அணியான் தன்னை அழலவனை நிழலவனை அறியவொண்ணா ஆயவனை சேயவனை அணியான் தன்னை அழலவனை நிழலவனை அறியவொண்ணா மாயவனை மறையவனை மறையோர் தங்கள் மந்திரனை தந்திரனை வளரா நின்ற மாயவனை மறையவனை மறையோர் தங்கள் மந்திரனை தந்திரனை வளரா நின்ற தீயவனை திருநாகேச்சரத்துளானை சேராதா நன்னெறி கண் சேராதாரே. தீயவனை நாகேச்சரத்துளானை சேராதா நன்னெறி கண் சேராதாரே. உரித்தானை மாதவேழந் தன்னை மின்னார் ஒளிமூடியும் பெருமானை உமையோர் பாகம் உரித்தானை மாதவேழந் தன்னை மின்னார் ஒளிமூடியும் பெருமானை உமையோர் பாகம் தரித்தானை தரியல்லர் தம் புறமெய்தானை தன்னடைந்தார் தம்பினை நோய் பாவமெல்லாம் தரித்தானை தரியல்லர் தம் புறமெய் தானை தன்னடைந்தார் தம்பினை நோய் பாவமெல்லாம் அரித்தானை ஆலதன் கீழ் இருந்து நால்வர்க்கு அறம்பொருள் வீடின்ப ஆரங்கம் வேதம் அரித்தானை ஆலதன் கீழிருந்து நால்வர்க்கு அறம்பொருள் இன்பம் வீடின்பம் ஆரங்கம் வேதம் எரித்தானை திருநாகேச்சரத்துளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. எரித்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. காரானை உரி போர்த்த கடவுள் தன்னை காதலித்து நினையாத கயவர் நெஞ்சில். காரானை உரி போர்த்த கடவுள் தன்னை காதலித்து நினையாத கயவர் நெஞ்சில். வாரானை மதிப்பவர் தம் மனத்துள்ளானை மற்றொருவர் தன்னொப்பர் ஒப்பில்லாத. வாரானை மதிப்பவர் தம் மனத்துள்ளானை மற்றொருவர் தன்னொப்பர் ஒப்பில்லாத. ஏரானை இமயவர்தம் பெருமான் தன்னை இயல்பாகி உலகெல்லாம் நிறைந்து மிக்க. ஏரானை இமயவர்தம் பெருமான் தன்னை இயல்பாகி உலகெல்லாம் நிறைந்து மேய்க்க. சீரானை திருநாகேசரத்துள்ளானை சேராத நன்னெறிக்கண் சேராதாரே. சீரானை நாகேசரத்துள்ளானை சேராத நன்னெறிக்கண் சேராதாரே. தலையானை எவ்வுலகும் தானானானை தன்னூருவம் யாவர்க்கும் அறியவொண்ணா. தலையானை எவ்வுலகுக்கும் தானானானை தன்னூருவம் யாவர்க்கும் அறியவொண்ணா.
நிலையானை நேசர்க்கு நேசன் தன்னை நீள்வானம் முகடதனை தாங்கி நின்ற நிலையானை நேசர்க்கு நேசன் தன்னை நீள்வானம் முகடதனை தாங்கி நின்ற மலையானை வரியரவு நானா கோத்து வல்ல சூரர் புறமூன்றும் மடிய எய்த மலையானை வரையரவு நானா கோத்து வல்லரசூரர் புறமூன்றும் மடிய எய்த சிலையானை திருநாகேச்சரத்துளானை சேராத நன்னெறி கண் சேராதாரே. சிலையானை திருநாகேச்சரத்து உளானை சேராத நன்னெறி கண் சேராதாரே. மெய்யானை தன் பக்கல் விரும்புவார்க்கு விரும்பாத அரும்பாவி அவகட்கென்றும் மெய்யானை தன் பக்கம் விரும்புவார்க்கு விரும்பாத அரும்பாவி அவர்கட்கென்றும் பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை பொன் பொதிந்த பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை பொன் போதிந்த சடையானை பூ பொடி கொள் பூசி பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை பொன் போதிந்த சடையானை பொடிகொள் பூசி பையானை பையரவம் அசைத்தான் தன்னை பரந்தானை பவளமால் வரைமேல் மேனி பையானை பையரவம் அசைந்தானை பரந்தானை பவளமால் வரை போல் மேனி செய்யானை நாகேசரத்துளானை சேராத நன்னெறி கண் சேராதாரே. செய்யானை திருநாகேச்சரத்து உலானை சேராத நன்னெறி கண் சேராதாரே.
மெய்யானை தன்பக்கல் விரும்புவார்க்கு விரும்பாத அரும்பாவி அவர்கட்கென்றும் பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை பொன்போதிந்த சடையானை பொடிகொள் பூசி பையானை பையரவம் அசைத்தான் தன்னை பரந்தானை பவளமால் வரைபோல் மேனி செய்யானை திருநாகேசரத்துளானை சேராத நன்னெறிகண் சேராதாரே. துறந்தானை அறம் புரியாது புரிசர் தம்மை தோத்திரங்கள் பல சொல்லி வானோர் ஏத்த துரிந்த துறந்தானை அறம் புரியா துரிசர் தம்மை தோத்திரங்கள் பல சொல்லி வானோர் ஏத்த நிறைந்தானை நீ நிலந்தி வெளி காற்றாகி நிற்பனவும் நடப்பனவும் ஆயினானை. நிறைந்தானை நீ நிலந்தி வெளி காற்றாகி நிற்பனவும் நடப்பனவும் மாயினானை. மறந்தானை தன்னினையா வஞ்சர் தம்மை அஞ்செழுத்தும் வாய் நவில வல்லோர்க்கென்றும் மறந்தானை தன்னினையா வஞ்சர் தம்மை அஞ்செழுத்தும் வாய் நவில வல்லோர்க்கென்றும் சிறந்தானை திருநாகேசரத்து உளானை சேராதா நன்னெறிகண் சேராதாரே. சிறந்தானை நாகேசரத்து உளானை சேராத நன்னெறிகண் சேராதாரே. மறையானை மால்விடையொன்றூர்தியானை மால்கடல் நஞ்சுண்டானை வானோர் தங்கள் மறையானை மால்விடையொன் ஊர்தியானை மால்கடல் நஞ்சுண்டானை வானோர் தங்கள் இறையானை என் பிறவி துயர் தீர்ப்பானை இன்னமுதை மன்னிய சேர் ஏகம்பத்தில். இறையானை என் பிறவி துயர் தீர்ப்பானை இன்னமுதை மன்னிய சீர் ஏகம்பத்தில். உறைவானை ஒருவருமீங்கறியா வண்ணம் என்னுள்ளத்துள்ளே ஒளித்து வைத்த. உறைவானை ஒருவருமீங்கறியா வண்ணம் என்னுள்ளத்துள்ளே ஒளித்து வைத்த. சிறையானை நாகேசரத்து உளானை சேராதா நன்னெறிகண் சேராதாரே. சிறையானை நாகேசரத்து உளானை சேராதா நன்னெறிகண் சேராதாரே. எய்தானை புறமூன்றும் இமைக்கும் போதில் இருவிசும்பில் வரு புனலை திருவார் சென்னி. எய்தானை புறமூன்றும் இமைக்கும் போதில் இருவிசும்பில் வரு புனலை திருவார் சென்னி. பெய்தானை பிறப்பிலியை அறத்தில் நில்லா பிரம்மன் தன் சிரமொன்றை கரமொன்றினால். பெய்தானை பிறப்பில்லியை அறத்தில் நில்லா பிரம்மன் தன் சிரமொன்றை கரம் ஒன்றினால். பொய்தானை கூத்தாட வல்லான் தன்னை குறியிலா கொடியேனை அடியேனாக. கொய்தானை கூத்தாட வல்லான் தன்னை குறியிலா கொடியேனை அடியேனாக. செய்தானை திருநாகேசரத்து உளானை சேராதா நன்னெறிகண் சேராதாரே. செய்தானை திருநாகேசரத்து உளானை சேராதா நன்னெறிகண் சேராதாரே.
அளியானை அன்னிக்கும் ஆண்பால் தன்னை வான்பயிரை அப்பயிரின் வாட்டம் தீர்க்கும். அளியானை அன்னிக்கும் ஆண்பால் தன்னை வான்பயிரை அப்பயிரின் வாட்டம் தீர்க்கும். துளியானை அயன் மாலும் தேடி காணா சுடரானை துரிசர தொண்டு பட்டார்க்கு. துளியானை அயன் மாலும் தேடி காணா சுடரானை துரிசர தொண்டு பட்டார்க்கு. எலியானை யாவர்க்கும் அறியான் தன்னை இன்கரும்பின் தன்னுள்ளாலிருந்த தேறல். எலியானை யாவர்க்கும் அறியான் தன்னை இன்கரும்பின் தன்னுள்ளாலிருந்த தேறல். தெளியானை திருநாகேசரத்துளானை சேராதா நன்னெறிக்கண் சேராதாரே. தெளியானை திருநாகேசரத்து உளானை சேராதா நன்னெறிக்கண் சேராதாரே. சீர்த்தானை உலகேழும் சிறந்து போற்ற சிறந்தானை நிறைந்தோங்கு செல்வன் தன்னை. சீர்த்தானை உலகேழும் சிறந்து போற்ற சிறந்தானை நிறைந்தோங்கு செல்வன் தன்னை. பார்த்தானை மதன வேல் பொடியாய் வீழ பனிமதியம் சடையானை புனிதன் தன்னை. பார்த்தானை மதன வேல் பொடியாய் வீழ பனிமதியம் சடையானை புனிதன் தன்னை. பார்த்தானை மதன வேல் பொடியாய் வீழ பனிமதியம் சடையானை புனிதன் தன்னை. ஆர்த்தோடி மலையெடுத்த அரக்கன் அஞ்ச அருவிரலால் அடர்த்தானை அடைந்தோர் பாவம்.
ஆர்த்தோடி மலையெடுத்த அரக்கன் அஞ்ச அருவீரலால் அடர்த்தானை அடைந்தோர் பாவம் தீர்த்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராத நன்னெறிகண் சேராதாரே. தீர்த்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராத நன்னெறிகண் சேராதாரே. திருச்சிற்றம்பலம்.